அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fami Nizar kitchen. இன்றைக்கி நம்ம chicken gravy தாங்க பார்க்க போகிறோம். ஒன்றரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கோம். அந்த கிரேவி செஞ்சிடலாம். தேங்காய் ஒரு கீத்து, கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், குருமிளகு ஒரு ஸ்பூன், சீரகம், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன். இதை நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். இஞ்சி பூண்டு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ இதை கிரைண்ட் பண்ணியாச்சு. கிரைண்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் சின்ன தக்காளியாக பார்த்து ஒரு ரெண்டு கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். போட்டு அதையும் மிக்சியில் அரைச்சிருங்க. அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. நான் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் மூணு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் ஆயில் ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு நூற்றம்பது ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடானதும் நம்ம பெரிய வெங்காயத்தை போட்டுடலாம். இப்போ இது நல்லா வணக்கி விட்டுருங்க. இது கொஞ்சம் பொன்னிறமாகட்டும். ரொம்ப பொன்னிறமாகணுங்கிறது இல்லை, ஒரு rose colour fifty percent seventy percent வேகிற அளவுக்கு வெங்காயம் வணங்கட்டும். அது நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை அதில் போட்டுடலாம். இப்போ அந்த எண்ணெயில் அந்த சிக்கனை நல்லா கலக்கி விடுங்க. அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வரணும், சிக்கன் தண்ணியெல்லாம். அந்த அளவுக்கு நம்ம நல்லா எண்ணெயிலேயே வணக்கி விடணும். நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் உப்பு போடுறேன். ஏன்னா நம்ம ஒன்றரை கிலோ சிக்கன் போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா கலக்கி விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரை ஆகட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி நம்ம கலக்கி விடலாம். பாருங்கள் எப்படி தண்ணி விட்டு சிக்கன் ஒரு thirty forty percent fifty percent வெந்திருக்கு.
இப்போ நம்ம அந்த மசாலாவை இதில் போட்டுடலாம். ஒரு நல்லா இது கலந்து விட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி போட்டு இது நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு தாங்க போடுறேன், பத்தலை உப்பு, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இப்போது கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு கடாயில் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி இது கொஞ்சம் கொதிக்க விடணும். நம்ம ஸ்டார்டிங்கில் சிக்கனை வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நம்ம வந்து கொதிக்க விட்டுருப்போம், மூடி போட்டு மூடி. அதில் உங்களுக்கு பெருசாக வேகாது. அதனால் குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டோம் நம்ம. விட்டதுக்கப்புறமா இப்போ வந்து கடாயில் போட்டு ஒரு கொதி விடலாம். இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். மட்டன் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம மட்டன் மசாலா தூள் போடும்போது நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் சிக்கன் கிரேவியில். தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி ஒரு கை போட்டுக்குங்க, சும்மா கொஞ்சோண்டு போட்டுக்குங்க மேலே. அதையும் தூவி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், மேலே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி ஸ்டேஜில் குருமிளகு தூள் அது ஒரு அரை ஒரு ஸ்பூன் போடுங்க. போட்டு நல்லா கலந்து விடுங்க. மேலே கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் மேலே ஊற்றுங்க. ஊற்றி ஒரு கொதி கொதிக்க விட்டு கலக்கி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி. Thank you.